அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடுறது.
भाई एक चाय दे दो भाई।
ஏய், நீ bihar ல இருந்து தானே வர?
हाँ जी।
ஏப்பா, உங்களுக்கு எவ்வளவுப்பா கிடைச்சது?
26,000 करोड़ भाई।
புரியுற மாதிரி தமிழ்ல சொல்லு.
26,000 करोड़।
அப்படி தமிழ்ல பேசு. ஏய்யா, இவ்வளவு காசை வச்சுட்டு நீங்க என்னையா பண்ண போறீங்க?
ஹாய், ரோடு போடுவோம், ஹாஸ்பிட்டல் கட்டுவோம், ஃபேக்டரி கட்டுவோம், ஸ்கூல் காலேஜ்லாம் கட்டுவோம். இதை விட மெயினா கொடுத்த காசுக்கு கணக்கு காட்டுவோம். தேதோ பாய்.
கேட்டுச்சா? 26,000 கோடி கிடைச்சுதாம்ல.
నమస్కారం అండి. ఒక్కటి ఇవ్వండి.
வண்டி வண்டியா பணம் ஆயிட்டீங்க போல இருக்கு.
అవునండి, ఒక్క 16 కోడి తొరగండి.
கிழிஞ்சி இது போ.
లేదండి, తొరగండి. మన ఊర్లో రోడ్డు వేస్తా, ఇండస్ట్రీ చేస్తా, తర్వాత దానికి కణక్కి ఇస్తా.
அப்ப tamil nadu வேஸ்டா? ஜருகண்டி ஜருகண்டி. bihar காரனுக்கு 26,000 கோடியாம், ஆந்திராக்காரனுக்கு 15,000 கோடியாம். உங்க கட்சியில இருந்து 40 எம்பி போயிருக்காங்க. சுமார் ஒரு 40,000 கோடியாவது நீங்க tamil nadu க்கு கொண்டு வந்துட மாட்டீங்க?
அவங்க எல்லாம் கை நீட்டி காசு வாங்கினவங்க ஐயா, நாங்க கொடுத்தவங்க. தலைக்கு 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்குறோம். வாங்கினவன் பெருசா கொடுத்தவன் பெருசா? அதுவும் இல்லாம காசு கேட்டா ஏற்கனவே கொடுத்த காசுக்கு கணக்கு எங்கடான்னு எங்களை பார்த்து கணக்கு கேட்கிறானுவோ.
அது சரி, ஆனாலும் கொடுத்த காசுக்கு கணக்கு கொடுக்கணும், அதுதானே நியாயம்.
ஃபர்ஸ்ட் கேன்டீன்ல சமோசாவும் மிக்சரும் சாப்பிட்றதுக்கே டைம் இல்லையா, வந்துட்டாரு. கணக்கு கேட்டார்னு சொல்லிதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையே வெளியே அனுப்பி கட்சியை உடைச்சோம்ல.
ஆமா ஆமா அண்ணே, நம்ம கணக்கு பாக்கி நிக்குது, அதை பைசல் பண்ணி விட்டா நல்லா இருக்கும்ண்ணே.
கட்சியையே உடைச்சவங்க கடையை உடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உஷாரா இருந்துக்க தம்பி.